நான் இப்போது அமைதியாக இருக்கிறேன். என் சுவாசம் என் உள்ளத்தை நிம்மதியாக்கும் ஒளி. இரவு என்னை அணைத்துப் போகிறது. இன்று நடந்த அனைத்தும் என்னுடைய வளர்ச்சிக்காகவே நடந்தது என்பதை நான் நம்புகிறேன். நான் எனக்கு தேவையில்லாத எண்ணங்களை, பயங்களை, கஷ்டமான நினைவுகளை ரியலைஸ் செய்கிறேன். இது என்னுடைய இரவில் இல்லை. இது என் மனம் அமைதியை தேடும் நேரம். இது என் ஆன்மாவுடன் நான் பேசும் நேரம். நான் மதிக்கப்படுகிறேன். நான் நேசிக்கப்படுகிறேன். நான் பாதுகாக்கப்படுகிறேன். உலகில் உள்ள சக்திகள் என்னை ஆசிர்வதிக்கின்றன. நான் ஒரு அமைதியான சக்தி, அன்பான அலை, ஒளியாக பிரகாசிக்கிறேன். என்னுடைய கனவுகள் நடக்கப் போகின்றன. என்னுடைய ஆசைகள் ஏற்கனவே என் வாழ்க்கைக்கு வந்துவிட்டன என்று நான் உணர்கிறேன். நான் யூனிவர்ஸை நம்புகிறேன். Universe என்னோடு சேர்ந்து வேலை செய்கிறது. நான் விட்டு வைக்கும்போது அதிசயங்கள் என் வாழ்க்கையில் அமைதியாக நிகழ்கின்றன. நான் பணத்தை அன்போடு ஈர்த்து கொள்கிறேன். நான் ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் அனைத்தையும் என்னுள் கவர்கிறேன். நான் எதிர்காலத்தை என்னுடைய எண்ணங்களால் உருவாக்குகிறேன். என்னுடைய எண்ணங்கள் ஒளியுடன் கூடியவை. அவை எனக்கு நன்மைகளை மட்டும் கொண்டு வருகிறது. நான் எதையும் எதிர்கொள்வேன். நான் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க வல்லவள். நான் ஒரு மிகப்பெரிய பாசிபிலிட்டி. என்னுடைய வாழ்க்கை ஒரு ஜாதக பதிவு கிடையாது, ஒரு உயிருள்ள கலை படைப்பு. நான் அதை ஒவ்வொரு நாளும் அழகாக வடிவமைக்கிறேன். இரவு தூங்கி விழிக்கும் போது ஒரு புதியவளாய் விழிக்கிறேன். இன்று விடுபட்டது நலம், நாளை வரப்போகிறதே அதிசயம். நான் யூனிவர்ஸை நம்புகிறேன். நான் என்னை நம்புகிறேன். நான் என் பயணத்தை நேசிக்கிறேன். இப்போது நான் தூங்க தயாராகிறேன். நிம்மதியாக, பாதுகாப்பாக, நம்பிக்கையுடன். மீண்டும் எழுந்தவுடன் வாழ்க்கை என் பக்கம் இருந்தது போல ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. இது என் இரவு. இது என் ஓய்வின் நேரம். இது என் மன அமைதியின் நேரம். இது என் கனவுகளின் தருணம்.